குண்டா இருக்கிறதே ஒரு பிரச்சனைன்ற நேரத்துல நம்ம குண்டா இருக்கவங்களுக்கு கழுத்து பெருசா இருக்கிறது அதை விட பெரிய பிரச்சனை. நம்ம கழுத்துக்கு பின்னாடி அதிக அளவு கொழுப்பு சேர்ந்து அது தனியா ஒரு மேடா தெரியும். நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்போம், ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம். அங்க போட்டோ எடுக்கும்போது நம்ம தெரியாதனமா லேசா சைட்ல நின்று எடுத்துட்டோம் அப்படின்னா சைடு வியூல கழுத்துக்கு பின்னாடி ஒரு பெருசா ஒரு மேடு தெரியும். இது வந்து நமக்கு ஒரு பாக்குறதுக்கு அசிங்கமா இருந்தாலும் இது இன்னும் ஒரு சில பிரச்சனைகளையும் நம்ம கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஃபேட் டெபாசிட் ஆகி மேடா இருக்கும்போது அவங்களுக்கு தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கழுத்து வலி அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தோள்பட்டை வலி அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூடவே நடுமுதுகு வலி, இடுப்பு வலி மாதிரியான ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வர்றதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஹம்ப் வந்து ஏன் வருது, எந்த காரணத்தால இது வருது, இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே இந்த மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஃபேட் டெபாசிட் ஆகுறதுக்கு ஒரு ரெண்டு காரணம் சொல்லாங்க. ஒண்ணு வந்து நம்ம எப்படி உட்காடுறோம் அப்படின்றது. நிறைய பேர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா சிஸ்டம் ஓரியன்ட் ஜாப் நம்ம பண்றோம், அது மாதிரி நிறைய நேரம் உட்காந்து மொபைல் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கழுத்து குனிஞ்ச பொசிஷன்லேயே இருக்கிறதுனால நம்மளோட முதுகு தண்டு வந்து வளையுது. இதை வந்து நம்ம kyphosis அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நடுமுதுகோட வளைவு வந்து அதிகமாகிறது. ஸோ இதை வந்து kyphosis அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அதாவது டுவாகர்ஸ் ஹம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹம்ப் இருக்கும்போது நம்ம கழுத்து தனியா மேடா தெரியும். இதுக்கான காரணம் நம்மளோட முதுகு தண்டு வளைஞ்சது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பிரச்சனையிலையும் கழுத்து மேடாகும். அதுதான் வந்து மெயினா நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை, அதாவது உடல் எடை அதிகரித்தல், ஓவர் வெயிட், அப்படி இல்லைன்னா ஒபிசிட்டி. அந்த மாதிரி உடல் எடை பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி கழுத்துல அதிக அளவு கொழுப்பு சேர்ந்து, எப்படி நம்ம கையில கால்ல வயிறுல எல்லாம் கொழுப்பு அதிகமா சேர்ந்து பெருசா தெரியுதோ அதே மாதிரி கழுத்தோட பின்புறத்துலயும் கொழுப்பு அதிகமா சேகரிக்கப்பட்டு மேடா அசிங்கமா தெரியும். இதை நம்ம குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். இந்த எக்ஸசைசஸ்லாம் நீங்க ரெகுலரா பண்றதன் மூலியமா வளைஞ்ச உங்களோட கூன் முதுகு நேராகும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய அந்த பேக் பெயின், நெக் பெயின்லாம் வராமவும் தடுக்க முடியும். வாங்க என்னென்ன எக்ஸசைசஸ் இருக்கு அப்படின்றத இப்போ பாத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து சின்டக். அதாவது நம்ம இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு முதுகை நேராக்கிக்கணும். ஷோல்டர் ரெண்டுத்தையும் பின்பக்கம் எடுத்துக்கிட்டு நம்ம கழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த இதுதான் சின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம உள்ளே இழுக்கணும், திரும்ப முன்னாடி தள்ளணும். கோழி எப்படி கழுத்தை முன்னாடி பின்னாடி அசைக்குதோ அதே மாதிரி நம்ம அசைக்கணும். அதாவது இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கிட்டு நெஞ்சை நிமித்தி உட்காந்துக்கணும், ஷோல்டர் பின்னாடி தள்ளிக்கணும். தள்ளிட்டு கழுத்தை மட்டும் கோழி மாதிரி ஸோ இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முறை நீங்க பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு கையையும் இந்த மாதிரி எல் ஷேப்ல வச்சுட்டு நம்ம வாலில் ஃபுல்லாக சாஞ்சு நம்ம உடம்பு ஃபுல்லாக அதில் படுற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு ரெண்டு கையையும் மேலே கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வரணும். இது வந்து செவுரு மேலேயே நம்ம உராசி போகணும், செவுரை விட்டு கை மேலே வரக்கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை நீங்கள் பண்ணலாம். உங்களோட கழுத்தில் அந்த பகுதிகள்லாம் சரியாக ஒர்க் ஆகுறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
வந்து கேட் அண்ட் கேமல், அதாவது ஒட்டகம் மாதிரியும் பூனை மாதிரியும் நம்ம பண்ணணும். அதாவது தலையை நம்ம கீழே குனியும் போது முதுகை மேலே இப்படி தூக்கணும். திருப்ப அப்படியே தலையை நிமிர்ந்து பார்த்துக்கிட்டே முதுகை உள்ளே இழுக்கணும். திரும்ப கீழே அப்படியே குனிஞ்சிக்கிட்டே முதுகு மேலே தூக்கணும். திருப்ப அப்படியே முதுகு கீழே விட்டு தலையை மேலே பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு முறை பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது.
அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி நம்ம படுத்துக்கிட்டு கழுத்தை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணுங்க. வச்சுக்கிட்டு கையை மட்டும் மேலே தூக்கி தூக்கி, அதாவது கழுத்து நம்ம முகம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படி டைட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஸோ முதுகை வந்து லேசாக அப்படி மேலே தூக்கிட்டு கையை மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். இது வந்து ரிவர்ஸ் ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு முறை பண்ணலாம். ரொம்ப இப்படி குனியக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக நியூட்ரல் பொசிஷனில் இருக்கணும். ஸ்பைன் வந்து முதுகு மட்டும் தான் நம்ம லேசாக மேலே தூக்கிக்கிறோம். ஸோ தூக்கிட்டு பறவை மாதிரி கையை மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ரிவர்ஸ்.
அடுத்த எக்ஸசைஸ் வந்து ஸ்கேப்புலர் ஸ்குவீஸ். இப்படி நம்ம, அதாவது நம்ம கை ரெண்டுத்தையும் இந்த மாதிரி எல் ஷேப்பில் நைன்டி டிகிரி மடக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுங்க, முன்னாடி நீட்டணும், திருப்ப அதே மாதிரி நைன்டி டிகிரி கொண்டு வந்துட்டு பின்னாடி கொண்டு போகணும். ஸோ இந்த எல் ஷேப்பில் இருக்கிற நம்மளோட முழங்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பின்னாடி முழுசாக எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போகணும். அந்த மாதிரி நம்ம கழுத்து மொ நம்மளோட இது சின்ன இருக்கு இல்லைங்களா, அதை உள்ளே எடுத்துக்கிட்டு பாடியை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நெஞ்சை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கையை மேக்ஸிமம் பின்னாடி எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ டைட் பண்ணிவிட்டு திருப்ப முன்னாடி, திரும்ப பின்னாடி டைட் பண்ணிவிட்டு திருப்ப முன்னாடி கொண்டு போகணும். திருப்ப பேக் ஸ்ட்ரைட், பேக் ஸ்ட்ரைட். இந்த மாதிரி வந்து நம்மளோட இந்த ஸ்கேப்புலர் மசில்ஸ் வந்து ஸ்குவீஸ் பண்ணணும். இது ஒரு எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் நம்மளோட ரெக்கை எலும்பை சுற்றி இருக்க மசில்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ கழுத்து பகுதி நேராகும்.
ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து நம்மளோட முதுகை வந்து ஸ்ட்ரைட் பண்ண போகிறோம். அதே மாதிரி கையையும் மேலே தூக்கணும். எப்படின்னா இங்கே பாருங்கள், ஒன் டூ. இப்படி பண்ண முடிஞ்சவங்க இப்படி பண்ணுங்க. இது ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து காலையும் சேர்த்து தூக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம முதுகு வந்து வளைஞ்ச முதுகு ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அதாவது நம்ம மார்பு பகுதி வந்து டைட் ஆனாலும் நம்மளோட ஷோல்டர் இப்படி ரவுண்ட் ஆகிடும், நம்ம முதுகு இப்படி வந்துடும். ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த இடத்த வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி பின்னாடி கொண்டு போனோம் அப்படின்னா ஸோ நம்மளோட முதுகு நேராகும், அப்போ கழுத்து உள்ளே போயிடும். ஸோ அதுக்காக இந்த ஸ்ட்ரெச்சு. இது வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வீடுல வந்து அருகால் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுல வந்து ரெண்டு கையும் இந்த மாதிரி எல் ஷேப்ல வச்சுட்டு ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா ஃப்ரண்ட்ல இப்படி முன்னாடி இப்படி சாஞ்சிங்கன்னா போதும். உங்க ஷோல்டருக்கு ஈக்குவலாக கை வச்சிங்கன்னா தான் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ நல்லா இப்படி சாஞ்சிங்கன்னா உங்களோட ஷோல்டரோட அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி செஸ்ட் மசில்ஸும் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இப்படியே வந்து ஒரு இருபது செகண்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணி இருந்தீங்கன்னா போதும். நல்லா செஸ்ட் ஸ்ட்ரெச் ஆனதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு விடுங்க. இந்த மாதிரி வந்து மூணு முறை நீங்கள் செஸ்ட்டை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் டைட்னஸ் வராது. ஸோ இதையும் நீங்கள் எக்ஸசைசஸ் கூட. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து நெக்குக்கு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். நெக்குக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஃபஸ்ட்டு மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துக்கணும். மேலே கீழே இந்த மாதிரி பார்த்து மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துக்கணும். மூணு மூணு முறை மேலே கீழே, right left right left right left, அந்த மாதிரி மூணு சைடுமே மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துக்கணும். அப்புறம் வந்து ரொட்டேஷன் ரொட்டேஷன் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நெக்குக்கு மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம ஒரு சில சிம்பிளான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாங்க நெக்குக்கு. அதாவது என்னன்னா, நம்ம ரெண்டு கட்டை விரலையும் இப்படி வச்சுக்கிட்டு, ஸோ நம்மளோட இந்த சின்னு சொல்லக்கூடிய இந்த முகட்டைக்கு கீழே ரெண்டு கட்டை விரலை வச்சு அப்படியே மேலே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்ட்ரெச் மூலிமா நம்மளோட நெக் ஃப்ளெக்ஸார்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதுவுமே நம்மளோட கழுத்து ஃபார்வர்ட் நெக் பாஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி சைட்லேயும் நம்ம ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து லெஃப்ட் சைடு கழுத்துக்கு ஸ்ட்ரெச் பண்ண போகிறேன். இப்போ நான் லெஃப்ட் கையை பின்னாடி வச்சுட்டு ரைட் கையால் கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே சைடில் சாய்ச்சி பிடிச்சேன்னா இந்த ஏரியா முழுக்க எனக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். ரெண்டு சைடுக்குமே பதினஞ்சுல இருந்து இருபது செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பின்னாடி இருந்த மாதிரி கீழே பார்க்கணும். அதாவது சைட்லேயும் கிடையாது முன்னாடியும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரேஞ்சில் கீழே பார்த்துட்டு இப்படி இழுத்தீங்கன்னாலும் லெவேட்டார் ஸ்கேப்லே மசில்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதையும் ஒரு பதினஞ்சு செகண்டை ஹோல்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரியே ரெண்டு சைடுக்குமே பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்ட்ரெச்சஸையும் இந்த எக்ஸசைசஸையும் ரெகுலராக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட அப்பர் பேக்ல இருந்து கழுத்து வரைக்கும் எல்லா மசில்ஸுமே ஆக்டிவேட் ஆகிடும். இதை நீங்கள் ஒருவேளை டெய்லியும் பண்றது வலியை ஏற்படுத்துச்சு அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இந்த எக்ஸசைசஸை நீங்கள் பண்ணலாம். இதை தாண்டி ஜென்ரலாக உங்களுக்கு அந்த கழுத்துல இருக்கக்கூடிய ஃபேட்டை குறையணும் அப்படின்னா ப்ராப்பர் டயட் இருக்கணும். அது கூடவே அதர் எக்ஸசைசஸ், ஒரு ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்றதோ இல்லை வந்து ஒரு வாக்கிங் போறதோ மாதிரியான கார்டியோவாஸ்குலர் எக்ஸசைஸ் இல்லை வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமுமே உங்களோட கழுத்துல இருக்கக்கூடிய தசைகளை வலுவாக்குறதுக்கும் நேராக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபேட் டெபாசிஷனையும் குறைக்கும். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்
ஃபேமிலிஸ்ல தெரிஞ்சவங்களுக்கு இப்படி மேடா இருக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. Thank you.